Deep sleep அப்படின்றது என்னன்றதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்மளோட தூக்கம்ன்றதை பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து நாலு ஸ்டேஜஸ் இருக்குது. நான் நான்கு நிலை அப்படின்னு சொல்லலாம், நாலு ஸ்டேஜஸ். இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்டேஜ் ஒன்ன்றது வந்து ரொம்ப லைட் ஸ்லீப். அதாவது நம்ம தூக்கம் ஆரம்பிக்கும் போது அப்படியே ஒரு மாதிரி சுற்றி நடக்கிறதெல்லாம் தெரியும், ஆனால் தூங்க ஆரம்பிப்போம். அது வந்து ஸ்டேஜ் ஒன் ஸ்லீப் ஆர் ரொம்ப லைட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அது வந்து நம்மளோட மொத்த தூக்கத்தில் ஒரு மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் தான் அந்த ஸ்டேஜ் ஒன் ஸ்லீப் இருக்கும். திடீர்னு நைட் பாத்ரூம் போயிட்டு வந்து திரும்ப படுக்கும்போது அது திரும்ப ஆரம்பிக்கலாம் அந்த ஸ்டேஜ் ஒன்ல. பட் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்கும். ஸ்டேஜ் டூ அப்படின்றது தான் ஒரு நார்மல் ஸ்லீப். அது வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவிகிதம் நம்மளோட தூக்கத்தில் ஸ்டேஜ் டூ ஸ்லீப் தான். ஸ்டேஜ் த்ரீ வந்து ஒரு விதமான ஆழ்நிலை தூக்கம் ஆர் டீப் ஸ்லீப். இதை வந்து ஸ்லோ வேவ் ஸ்லீப்னு சொல்லுவாங்க, டெல்டா ஸ்லீப்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம உடம்புல நிறைய ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகுது. பர்டிகுலராக க்ரோத் ஹார்மோன். இந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நல்ல அந்த ஆழ்ந்த தூக்கம் வந்தால் தான் அவங்க வளருவாங்க. அதனால வந்து அந்த ஆழ்ந்த தூக்கம் ரொம்ப ஒரு அவசியமான ஒரு விஷயம். இந்த மூன்று stages, stage one two three மூணு சேர்த்து தான் வந்து நான் ரெம் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இதை தவிர ரெம் ஸ்லீப்னு ஒன்று இருக்குது. ரெம்ன்றது ஆர்இஎம் ஸ்லீப். அந்த ஆர்இஎம்ன்றதுக்கு என்ன எக்ஸ்பேன்ஷன் கேட்டிங்கன்னா ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ரேப்பிட் ஐ மூமெண்ட்றது என்னன்னா, நம்ம உடல் தசைகள் மசில்ஸ் எல்லாமே வந்து ரிலாக்ஸ்டாக இருக்கும். அந்த மசிலில் வந்து டோனே இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தளர்ந்து போன நிலையில இருக்கும் நம்ம உடம்பு. ஆனால் கண் மட்டும் மூவ் ஆகும் அந்த ஐ. அதனால தான் ரேப்பிட் ஐ மூமெண்ட் ஸ்லீப் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் கேட்ட வந்து நல்ல டீப் ஸ்லீப், குவாலிட்டி ஸ்லீப் அப்படின்னு சொல்கிறது, நம்ம வெறும் இதில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் இருந்தோம்னா அந்த தூக்கம் நமக்கு ஒரு நல்ல ரெஃப்ரெஷிங்காக இருக்காது. இந்த நாலு ஸ்டேஜஸுமே கரெக்டான ப்ரொப்போர்ஷனில் இருக்கணும். நான் சொன்ன மாதிரி ஸ்டேஜ் ஒன் ஒரு மூணுலேருந்து அஞ்சு சதவிகிதம், ஸ்டேஜ் டூ நாற்பத்தஞ்சு ஐம்பது பர்சன்ட், ஸ்டேஜ் த்ரீ ஒரு இருபது இருபத்தஞ்சு பர்சன்ட், ரெம் ஸ்லீப் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட். இந்த ப்ரொப்போர்ஷன் கரெக்டாகவும் இருக்கணும், கரெக்டான டைம்லேயும் வரணும். அப்போ தான் நமக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.